Hi everyone, Tamil storyline சேனலுக்கு உங்களை வரவேற்பது நான். Night has come Korean mystery thriller சீரிஸோட episode two பார்க்க போகிறோம். எபிசோட் ஒன்ல கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்காக ஒரு இடத்துக்கு வந்த கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பில்டிங்ல மாட்டிக்கிறாங்க. அங்கே அங்கே மாஃபியா கேம் அப்படிங்கிற ஒரு மொபைல் கேமும் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேம்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக ஓட் பண்ண ஒரு பையன் அவனாவே ஒரு பில்டிங்லேருந்து குதிச்சு தற்கொலையும் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு நேரத்தில் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மயங்கி விழுந்துடுறாங்க. இப்போ செகண்ட் எபிசோட் ஆரம்பிக்கும் போது மயங்கி விழுந்தவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா எழுந்திருக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்திரிக்கிறவங்களுக்கு சுத்தமா எதுவுமே புரியல, நடந்தது கனவா இல்ல நிஜமாவே நடந்துச்சான்னு குழப்பத்தோட எந்திரிச்சு உட்காராங்க. அப்போ நம்ம ஹீரோயின் மெதுவா எந்திரிச்சு போயிட்டு அந்த பையன் குதிச்சிருப்பார்ல ஜன்னல், அந்த ஜன்னல் வழியா கீழே பாக்குறாங்க. அந்த பையன் அங்க இறந்து கிடக்குறது நிஜம்தான். சோ நைட்டு நடந்ததெல்லாம் நிஜம், கனவுல அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிய வருது. இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பேனிக் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மறுபடியும் அவங்களோட போன்ல அந்த கேம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வருது. என்னன்னு எடுத்து பார்த்தாங்கன்னா, நீங்க நேத்து ஓட் பண்ணவன் மாஃபியா இல்ல, அவன் ஒரு சிவிலியன், போலீஸ் உண்மையான மாஃபியாவை கண்டுபிடிச்சு அவனை கொலை பண்ணிட்டாங்க, உண்மையான மாஃபியா யாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ரெண்டு அப்பாவி பசங்களை பார்த்திருப்போம்ல, அந்த ரவுடி பசங்க கிட்ட இந்த மூக்கில் அடி வாங்கிட்டு ஹீரோவை கூட்டிட்டு போவானே அந்த பையன். அதோட இன்னைக்கான ஓட்டு மறுபடியும் ஆரம்பிக்குது. சோ மறுபடியும் ஓட் பண்ண ஆரம்பிக்க அப்படின்னு வருது. அதை பார்த்தது இவங்க எல்லாம் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. அப்போ அதுல ஒரு பையன் சொல்றான், இங்க இருக்கிற அந்த ஸ்பீக்கர்ஸ் வழியா தானே யாரோ பேசுறாங்க, அந்த ப்ராட்காஸ்டிங் ரூம்ல போய் பார்த்தோம்னா அங்க கண்டிப்பா யாரோ இருப்பாங்கல்ல, அப்ப அவங்கள பிடிச்சிடலாம், யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த அத்லெட்ஸ் இருக்காங்களா ரெண்டு பசங்க, அவங்களும் கூட ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸும் அங்க பாக்குறதுக்காக போக இங்க பாத்ரூம்ல இருந்து யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேக்குது. யாரான்னு பார்த்தா அங்க அப்பா பையன் இன்னொருத்தர் இருந்தாலும் இவன் எப்போ ஹெட்ஃபோன் மாட்டிட்டு இருக்கிறதுனால இவன் ஹெட்ஃபோன் பாய்னு வச்சுப்போம். அந்த ஹெட்ஃபோன் பாய் கத்துறான், என்னாச்சும் ஏதாச்சும் நீங்க வந்து பார்த்தா இங்கதான் இப்ப இறந்து போன பையனோட டெட் பாடி இருக்கு. அதை பார்த்தது எல்லாம் ஒரு ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்க. இந்த பக்கம் இங்க அந்த ப்ராட்காஸ்டிங் ரூமுக்கு வந்த பசங்களை காமிக்கிறாங்க. இவங்க மெதுவா அந்த கதவை திறந்து உள்ள போறாங்க. ஆனா உள்ள யாருமே இல்ல. என்னடா இது யாருமே இல்ல. அப்போ அந்த ஸ்பீக்கர் வழியா பேசுறது யாரா இருக்குன்னு இவங்க இங்க யோசிச்சுட்டு இருக்க. இங்க பாத்ரூம்ல காமிக்கிறாங்க. பாத்ரூம்ல அந்த பையனோட டெட் பாடிக்கு பக்கத்துல ஹீரோயின் போயிட்டு அந்த பிளட்டை தொட்டு கையில வச்சு பாக்குறாங்க. பிளட் இன்னும் காயவே இல்லை, ஈரமாவே இருக்கு. இவன் இறந்து ரொம்ப நேரம் ஆகல, இப்பதான் கொஞ்சம் முன்னாடி தான் யாராவது கொலை பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு அந்த டெட் பாடியை பார்த்தவங்களுக்கு வாந்தி வந்துருது. சோ அவங்க அங்க வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ரவுடி பாய் இருக்கார்ல, அவன் ஹீரோ கிட்ட போயிட்டு, ஹே நீ தானே கிளாஸ் பிரசிடென்ட், நீ சொல்லு இப்ப நாம என்ன பண்றது அப்படின்னு. அப்ப ஹீரோ சொல்றாரு, முதல்ல இந்த பில்டிங்கை விட்டு நாம எல்லாரும் வெளியே போகலாம், அதுதான் நமக்கு இப்போ சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எங்க இருந்தாலும் உடனே வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்ப நம்ம ப்ராட்காஸ்டிங் ரூம்ல இருக்கவங்களுக்கும் அந்த மெசேஜ் வருது. ஸோ எல்லாரும் வேகமா வெளியே வராங்க. இவங்க எங்க வெளியே வரதை அங்க வந்து கேமராவும் இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியே வராங்க. வெளியே வந்து அப்ப ஹீரோ சொல்றாரு, நாம இங்க பஸ்ல வரும்போது கொஞ்சம் தூரத்துல ஒரு பெட்ரோல் பங்க் பார்த்தேன், ஸோ நம்ம எல்லாரும் அங்க போய் அங்க போயிட்டு ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடுறாங்க. அப்படி ஓடும்போது அங்க இருக்க ஸ்பீக்கர்ல இருந்து மறுபடியும் ஒரு வாய்ஸ் வருது, எல்லா பிளேயர்ஸும் பவுண்டரிக்கு உள்ளதா இருக்கணும், பவுண்டரி தாண்டி வெளியே போனீங்கன்னா நீங்க இந்த கேம்ல இருந்து எக்ஸிட் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பசங்களுக்கு ஒண்ணுமே புரியல, பவுண்டரி என்ன பவுண்டரி இது என்ன சொல்லுதுங்கிற மாதிரி புரியாம குழம்பிட்டு இருக்க அவங்களோட போன்லயும் வார்னிங் வர ஆரம்பிக்குது, யாருமே வெளியே போக கூடாது, பவுண்டரிக்கு உள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு. பதட்டத்துல கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன இது நம்ம வெளியே போய் ஆகணும் பேச நம்ம ஹீரோக்கு புரியுது இங்க என்னமோ நடக்க போகுது, ஸோ யாருமே வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க பதட்டப்படாதீங்க, இங்க என்னமோ நடக்குது, வெளியே போகாதீங்க, இருங்க யோசிக்கலாம்னு சொல்றதுக்குள்ள அங்க இருந்த ஒரு அவசர கொடுக்கா என்னது யோசிக்கலாம், இங்க இருந்து சாக்க சொல்றேன் நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வெளியே ஓடுறான். ஆக்சுவலா அங்க ஒயிட் கலர்ல ஒரு கோடு வரைஞ்சிருக்கு, அதான் பவுண்டரி பவுண்டரின்னு அந்த வாய் சொல்லிட்டு இருந்திருக்கு. இந்த பையன் அந்த கோடை தாண்டி வெளியே போயிடுறான். ஸோ இவனை ஃபாலோ பண்ணிட்டு அவனோட ஃப்ரெண்டு இன்னொரு பையனை வெளியே போக அடுத்த செகண்டே இவங்க ரெண்டு பேரும் தலைக்குள்ளேயும் கோயிங்கன்னு ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. கண்ணு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் அவங்களோட சுயநினைவை இழந்துடுறாங்க. அதோட இல்லாம மாறி மாறி அவங்களோட தலையை முட்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்க இருக்க பசங்க எல்லாம் ஓ my God என்னடா இதுங்கிற மாதிரி இவனுங்க அலறிட்டு இருக்க, ஆனா அவனுங்க ரெண்டு பேரும் கேட்கற மாதிரி இல்ல. மாறி மாறி அவங்களோட தலையை முட்டிக்கிட்டும் பக்கத்துல இருக்க கல் எடுத்து தலையில அடிச்சு மரத்துல போய் முட்டிட்டும் ரெண்டு பேரும் அந்த இடத்துல இறந்தும் போயிடுறாங்க. அவ்வளவுதான், இனிமே இங்கிருந்து வெளியே போக முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் புரியுது. அப்படியே உள்ள வந்துட்டு அடுத்து என்ன பண்றதுங்கிற மாதிரி எல்லாரும் சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களோட இருந்த நாலு பசங்க இப்ப இறந்துட்டாங்க. என்ன பண்றது, யாருக்கு கான்டாக்ட் பண்ணி ஹெல்ப் கேட்கறதுன்னு சொல்லிட்டு போனை பார்த்தாங்கன்னா போன்ல சுத்தமா நெட்வொர்க் இல்ல. எல்லா பசங்களும் பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. இவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி வாக்குவாதம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மத்த ஸ்டாஃப்ஸையும் ஸ்டூடெண்ட்ஸையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா எங்களோட அந்த டீச்சரும் இன்னும் வர காணோம். இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, உள்ளதானே சிக்னல் வரல, மொட்டை மாடியில போயிட்டு மொட்டை மாடியில சிக்னல் வருதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வேகமா மொட்டை மாடிக்கு ஓடுறாங்க. அப்போ இங்க ரவுடி பாய் இருக்கல்ல, அவனுக்கு இந்த பில்டிங்கோட கொத்து சாவி கிடைக்குது. அதை எடுத்து யாருக்கு தெரியாம அவனோட பாக்கெட்டுக்குள்ள மறைச்சு வச்சுக்கிறான். அதே நேரம் இங்க மொட்டை மாடிக்கு வந்த ஹீரோயினுக்கு பின்னாடியே ஃப்ரெண்டும் வரா, ஹீரோவும் வராரு. மூணு பேருமே அவங்க செல்போன்ல சிக்னல் கிடைக்குதான்னு பாக்குறாங்க. சுத்தமா சிக்னலே இல்ல. அப்பதான் இவங்க இங்க ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. அந்த பில்டிங்கை சுத்தி மட்டும் இல்லாம அந்த பில்டிங் இருக்க ஏரியாவை சுத்தி அந்த வெள்ளை கலர் கோடு போயிட்டு இருக்கு. ஹீரோயின் சொல்றாங்க, இதைத்தான் அந்த வாய்ஸ் பவுண்டரி பவுண்டரின்னு சொல்லுது. நாம இந்த பவுண்டரியை தாண்டாம அந்த பவுண்டரி போற வழியிலே அப்படியே போனோம்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல அந்த பவுண்டரி முடிஞ்சுதான் ஆகணும். ஸோ அங்கிருந்து நமக்கு வெளியே போறது ஏதாவது வழி கிடைக்கலாம்ல அப்படின்னு ஒரு பிளான் போட்டு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயும் அந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த பவுண்டரி கிட்ட போனாலே தாண்டோன்னு தெரிஞ்சாலே மொபைல்ல வார்னிங் வர ஆரம்பிக்குது. மொபைலை வச்சு பார்த்துட்டு அந்த பவுண்டரி போற வழியில அது கூடவே நடந்து போனோம்னா எங்க அந்த லைன் கட் ஆயிருக்கோ, வார்னிங் எங்க வரலையோ அந்த இடத்துல கண்டிப்பா எக்ஸிட் பாயிண்ட் இருக்கதானே செய்யும். அது வழியா நம்ம தப்பிச்சு போயிட்டு யாராவது ஹெல்ப் கூட்டிட்டு வரலாம். அதுக்கு கொஞ்சம் பேர் வாலண்டியரா என் கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கூப்பிடுறாரு. ஆனா அங்க இருக்க யாருக்குமே இருக்க போக தைரியம் இல்ல, பயமா இருக்கு. ஹீரோயின் நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஹீரோ சொல்றாரு, இல்ல வேண்டாம், நீ ஆல்ரெடி தண்ணியில விழுந்து டயர்டா இருக்க, உன்னால அந்த மலைக்கு மேல ஏற முடியாது, வேற யாராவது வாங்க அப்படின்னு சொன்னா அந்த வைஸ் பிரசிடென்ட் பொண்ணு இருக்காள்ல, அவ வைஸ் பிரசிடென்டோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு, ரெண்டு டால் பாய்ஸ் அந்த அத்லெட்ஸ் இருந்தாங்கல்ல அதுல ஒருத்தன், அப்புறம் அந்த கேமிங் குரூப்ல கேமை பத்தியே பேசிட்டு இருப்பாள்ல ஒரு பொண்ணு, அவ, இப்படியே நாலஞ்சு பேரா அங்க கிளம்புறாங்க. போறது முன்னே ஹீரோயின் ஹீரோ கிட்ட ப்ளீஸ் பார்த்து கேர்ஃபுல்லா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வச்சுட்டு ஹீரோயின் திரும்பி பில்டிங்குள்ள வரலான்னு திரும்பும் போது யாரோ ஹஸ்கி வாய்ஸ்ல ஹீரோயினை கூப்பிடுற மாதிரி இருக்கு. உடனே ஹீரோயின் பதட்டமா திரும்பி பார்த்தாங்க, நாங்க யாருமே இருக்கிற மாதிரி இல்ல. பக்கத்துல நிக்கிற ஃப்ரெண்டு கிட்ட என்னோட பேரை சொல்லி யாராவது கூப்பிட்டாங்களே உனக்கு கேட்டுச்சு அப்படின்னு கேட்க அவ சொல்றா, இல்லையே எனக்கு யாருமே கேட்கலையே, நீ பதட்டத்துல இருக்கவா உள்ள போலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு உள்ள போயிட்டு நம்ம ஹீரோயினுக்கு யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி அங்கேயே பாக்குறாங்க. அவங்களுக்கு எதுவுமே புரியல. அடுத்ததா இங்க மலை ஏறிட்டு இருக்கிற அந்த பசங்களை காமிக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த லைன் எங்க போகுதோ அதை கிராஸ் பண்ணாம மெதுவா நடந்து போயிட்டே இருக்காங்க. ரொம்ப தூரத்து போயிட்டாங்க, ரொம்ப டயர்டா இருக்காங்க. இது வரைக்கும் எங்கேயுமே எக்ஸிட் பாயிண்ட் இருக்கிற மாதிரி கண்டுபிடிக்கவே முடியல. கூடவே போயிட்டு இருக்க அந்த கேமரா பாயும் கேமரால எல்லா இடத்தையும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கான். அடுத்ததா இங்க நம்ம ஃப்ரெண்டும் ஹீரோயினும் அங்கே கீழே இறந்து கிடக்குற அந்த பையனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அழுறாங்க. அழுதுட்டு அப்படியே உள்ள வந்தா ஸ்டோரேஜ் ரூம்னு ஒரு ரூம் இருக்கு. ஹீரோயின் சொல்றாங்க, இறந்து போன அந்த பசங்களை நம்ம இங்கே போட்டு வச்சா அது நல்லது இல்லை, அவங்களோட டெட் பாடியை நம்ம பத்திரமா இந்த ஸ்டோரேஜ் ரூம்ல போலீஸ் வர்றது வரைக்கும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு இருந்த ரெண்டு பசங்களை கூப்பிட்டு ஹெல்ப் கேட்டு ஹீரோயின் அவங்க பாடியை ரிமூவ் பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட பொசிஷன் எல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்காங்க. ஏன்னா போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட காமிக்கணும்ல, எவிடன்ஸ்ல அதில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது அந்த பாத்ரூம்ல இன்னொரு ரூம் பக்கத்துல அந்த பாத்ரூம்ல இறந்து கிடந்தால ஒரு பையன் அவனோட செல்போன் கிடைக்குது. ஸோ அந்த செல்போன் எடுத்துட்டு பார்க்கும்போது பக்கத்துலயே தீ எரிஞ்சு அணைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல ஒரு கேஸ் சிலிண்டர், அந்த சிலிண்டர் கிடக்குது. அதுலயும் ரத்த கரையா இருக்கு. ஸோ அதை ஹீரோயின் பார்த்து வச்சுட்டு இந்த பையன் கிட்ட வந்தா அவனோட நெத்தியில இருக்க கல் தழும்பும் அந்த அந்த சிலிண்டர்ல இருக்கிற அந்த ஹேண்டிலோட இதுவும் சேமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஹீரோயின் சொல்றாங்க, அப்படின்னா இவனை யாரோ முன் தலையில இந்த சிலிண்டராலே அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க, அது யாரா இருக்குங்கிற மாதிரி இவங்க இங்க குழம்பி போய் நின்றுட்டு இருக்க. இந்த பக்கம் மலை ஏறிட்டு இருக்க நம்ம பசங்களை காமிக்கிறாங்க. ஒரு வழியா எப்படியோ ஏறி அந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டாங்க. வந்தா அங்க கடல் இருக்கு. அதுக்கு மேல அங்க போறதுக்கு எந்த இடமும் இருக்கிற மாதிரியே இல்லை. அப்போ அந்த வைஸ் பிரசிடென்ட் பொண்ணு இருக்கார்ல, அவளோட ஃப்ரெண்டு கால் தடுக்கி கீழே விழுந்து காலை உடச்சுக்கிறா. அவளுக்கு காலில் ரொம்ப அடிபட்டிருக்கு. பசங்க அவகிட்ட உன்னால நடக்க முடியுமா, நடந்துருவியா, இல்ல திரும்பி போயிடலாமா அப்படின்னு கேட்க, அப்போ அந்த வைஸ் பிரசிடென்ட் பொண்ணு என்ன பண்றானா, இவ்வளவு தூரம் தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கான்னு தேடி இங்க வரைக்கும் வந்துட்டோம், இப்போ பாதியில திரும்பி போனோம்னா நம்ம இவ்வளவு நேரம் வந்தது வேஸ்ட் இல்ல. சோ அந்த பொண்ணு கிட்ட போய் சொல்றா, இங்க பாரு, உனக்கு நடக்க முடியுமா முடியாதான்னு நீ தான் சொல்லணும், சொல்லு, உன்னால நடக்க முடியுமா, நீ எழுந்திரிச்சு நடந்து வந்தாதான் நம்மளால இந்த கேம் வந்து வெளியே போக முடியும், உயிர் பிழைக்க முடியும், சொல்லு உன்னால நடக்க முடியுமான்னு கேட்க அந்த பொண்ணும் என்னால நடக்க முடியும்னு தான் நினைக்கிறேன், நான் ட்ரை பண்றேன், நாம திரும்பி போக வேண்டாம், மேலேயே போலான்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க இவங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணா இங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்க இறந்து போன நாலு பேரோட டெட் பாடியும் அழகா ஒரு பேப்பர்ல ரேப் பண்ணி அங்க இருக்கிற ஸ்டோரேஜ் ரூம்ல வைக்கிறாங்க. வச்சுட்டு இப்போ ஒரு செல்போன் கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சாங்கல்ல, அந்த செல்போன் ஆன் பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க. ஆனா அது ஆன் ஆகல, டெட் ஆயிருக்கு. அப்போ அந்த ஹெட்ஃபோன் பாய் இருக்கான்ல, அவன் சொல்றான், அதுல இருந்து நான் என்னோட போன்ல சார்ஜ் போடல, என்னோட ஃபோன் மொபைல்ல குறைஞ்சிட்டே வருது, அதே மாதிரி அவனோட போன்லயும் பேட்டரி குறைஞ்சதுனால கூட ஆஃப் ஆயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி, ஆமா அப்படி இருக்கனால ஸோ சார்ஜ் பண்ணிட்டு அந்த போன்ல ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே எங்க கீழே வராங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் ஹீரோயினுக்கு அந்த வாய்ஸ் அவங்களோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரியே இருக்கு. ஸோ இவங்க யார் கூப்பிடுறா, யாரா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குரல் வந்த பாதையிலே போறாங்க. அப்போ ஃப்ரெண்டு கேட்குறாங்க, எங்கே போற அப்படின்னு. அப்போ ஹீரோயின் சொல்றாங்க, இல்லை இரு நான் ஒரு வேலை இருக்கு போயிட்டு வந்துடுறேன், நீ போன்னு சொல்லிட்டு அந்த குரல் எங்கேருந்து வந்துச்சோ அந்த திசையில அப்படியே என்ன இருக்குன்னு பாக்குறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அது ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி இருக்கு. படியில கீழே கீழே போயிட்டு இருக்கு. ஹீரோயினும் அதுக்குள்ள அப்படியே போறாங்க. அங்க கொஞ்சம் தூரம் போனதும் ஒரே இருட்டா இருக்கு. அந்த வாய்ஸ் மறுபடியும் அவங்கள கூப்பிடுற மாதிரியே இருக்கு. என்னது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இருட்டா இருக்க ரூமுக்குள்ளேயே போறாங்க. அங்க இன்னொரு ரூம் இருக்கு. அங்க உள்ள ஒரு லேண்ட்லைன் ஃபோன் இருக்கு, கம்ப்யூட்டர் சிஸ்டம்லாம் இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு அந்த ஃபோன் எடுத்து காதில் வச்சு ஒர்க் ஆகுதாங்கிற மாதிரி பாக்குறாங்க. இல்லை, ஆனால் ஒர்க் அந்த ஃபோன் ஒர்க் ஆகல, டெட் ஆயிருக்கு. சிஸ்டம் அது ஒர்க் ஆகுதாங்கிற மாதிரி அந்த மவுஸ் ஆட்டி ஆட்டி பாக்குறாங்க. சிஸ்டமும் ஆன் ஆகல. சரி வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து திரும்பி வந்துட இவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் அங்கே இருக்கிற சிஸ்டம் எல்லாம் ஆன் ஆகுது. அதுல இவங்க எல்லாரையும் சிசிடிவி வழியா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. என்னடா இதுங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்க அப்படியே ரூமுக்கு ஹீரோயின் வராங்க. இங்க ரூம்ல ஃப்ரெண்டு அவ தான் நல்லா கோடிங் எழுதுவாளே. ஸோ இங்க இருந்து எப்படி தப்பிக்க முடியுமா, வெளியே இருக்கிட்ட அது உதவி கிடைக்குமா, இங்க இருக்கிற சிஸ்டத்தை ஹேக் பண்ணி ஏதாவது ஹெல்ப் கேட்க முடியுமாங்கிற மாதிரி அவளும் கோடிங் பண்ணி நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஆனா அவ என்ன ட்ரை பண்ணாலும் எரர் எரர்னே வந்துட்டு இருக்கு. அடுத்ததான் நம்ம ஹீரியா அந்த இறந்து போன அந்த பசங்களோட ரெண்டு செல்போன்ஸையும் இவகிட்ட காமிச்சு இந்த போனை சார்ஜ் பண்ண முடியுமான்னு கேட்க அப்ப அவ சொல்றா அந்த ரெண்டு ஃபோனுமே நல்லா உடஞ்சிருக்கு, ஸோ சார்ஜ் பண்ணாலும் வேஸ்ட் தான், பார்க்க முடியாது அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சொல்றாங்க, ஒருவேளை அவங்க இறந்து போயிட்டதுனால அவங்களோட ஃபோன் இதோட ஆஃப் ஆயிடுச்சோ, நீ ஒண்ணு கவனிச்சியா, நாம இங்க வந்ததுல இருந்து எல்லாமே வித்தியாசமாவே இருக்கு, எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ஹீரோயினை அந்த வைஸ் பிரசிடென்ட் பொண்ணு ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விடும்போது ஹீரோட காலில் ஏதோ ஒரு உருவம் பிடிச்சி இழுக்கும்ல, அந்த விஷயத்த ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு நான் அப்படி ஒரு உருவத்தை பார்த்தேன், ஒருவேளை பேயா இருக்குமோ, பேய் பண்ற வேலையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட சந்தேகத்தை ஃப்ரெண்டு கிட்ட சொன்னா. ஆனா நம்ம ஃப்ரெண்டுக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஸோ இந்த காலத்துலயும் பேய் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கியா, அப்படிலாம் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறா. கட் பண்ணா இங்க அந்த பவுண்டரி போற வழியிலே வந்துட்டு இருக்க நம்ம பசங்களை காமிக்கிறாங்க. வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு இடத்துல அங்க அந்த பவுண்டரி முடியுது. அதோட அதுல ஒரு சைன் போர்டு இருக்கு. அதுல இதுக்கு மேல போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆரோ மார்க் இருக்கு. ஸோ இந்த ஆரோ மார்க் போற வழியில போனா அங்க வேற ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆரோ மார்க் காட்டின திசையிலே போக அங்க இன்னொரு சைன் போர்டு இருக்கு. அது இன்னொரு ஆரோ மார்க்கை காமிக்குது. ஸோ இவங்க மறுபடியும் அந்த ஆரோ மார்க்கை ஃபாலோ பண்ணிட்டு போனா அங்க எதுவுமே இல்லை, இதே மாதிரி டெட் எண்டா தான் இருக்கு. அப்ப அங்க தூரத்துல யாரோ கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி கேமரா பாய் பாக்குறான். அந்த கேமராவில ஃபோக்கஸ் பண்ணி ஜூம் பண்ணி பாக்குறான். அங்க யாரோ ஒருத்தர் நின்னு ஃபிஷிங் பண்ணிட்டு இருக்காரு. யாரோ ஒருத்தர் அங்க இருக்காரு, இங்க வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் அங்க ஓடி போய் அவனோட கேமரால பாக்குறாங்க. ஆமா அங்க யாரோ ஒருத்தர் நின்னு மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. ஓ அவர்கிட்ட கூப்பிட்டு ஹெல்ப் கேட்கலாம்னு சொல்லிட்டு நாங்க எங்க இருக்கோம், எங்க பாருங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கையை காமிச்சு கத்துறாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க கேட்கற மாதிரி இல்ல. அது நேரம் இங்க நம்ம வைஸ் பிரசிடென்ட் பொண்ணு இருக்கல்ல, அவ இங்க ஒரு பாதையை பாக்குறா. அந்த பாதை எங்க போற மாதிரி இருக்கு. சோ அது வழியா இன்னொரு பையனை கூப்பிட்டுட்டு மெதுவா அங்க போறா. அங்க போனா அங்க இருக்கிற ஒரு பாதை அங்க அந்த வெள்ளை கோடு இல்ல, இருக்கிற மாதிரி இருக்கு, இல்லாத மாதிரி இருக்கு. சோ இவங்களுக்கு ஒரு சந்தேகம், அதுல கோடு இல்லையா, இல்லது கோடு போட்டது அழிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க எங்க பாத்துட்டு இருக்கா. இங்க நம்ம பசங்க அங்க நிக்கிறவரை கையாட்டி கையாட்டி எவ்வளவு கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா அவர் திரும்புற மாதிரியே இல்ல. அப்போ கேமரா இன்னும் சூம் பண்ணி பார்த்துட்டு சொல்றான், கத்தாது எங்க வேஸ்ட், இங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அதுல ஒரு விஷயத்த காமிக்கிறான். என்னன்னா அந்த இடத்துல எதுவுமே மூவ் ஆகல, அந்த இடம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிருக்கு. அதுல பறக்கிற பறவைங்க கூட மூவ் ஆகல, வானத்துல அப்படியே ஒரே இடத்துல தான் இருக்கு. அதுல இருக்கிற மாதிரி இருக்க அந்த ஆளும் எந்த மூவ்மெண்ட்டும் இல்லாம அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இருக்கிறாரு. என்னடா இதுங்கிற மாதிரி இவனுங்க இங்க குழம்பிட்டு இருக்க. இங்க இந்த பக்கம் வந்து அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸையும் காமிக்கிறாங்க. அந்த பவுண்டரி நிஜமாவே கோடா இல்ல அது அழிஞ்சிருக்கான்னு செக் பண்ணதுக்காக அந்த பையன் என்ன பண்ணான்னா ஒரு குச்சி எடுத்து அதில் ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அது நல்ல சரிவான பகுதியா இருக்குல்ல, ஸோ அந்த பையன் கால் சறுக்கி கீழே விழ போறான். வைஸ் பிரசிடென்ட் பொண்ணு அவன் கையை பிடிச்சி விழாத மாதிரி பிடிச்சிக்கிறான். ஆனா முடியல. ஆனா அந்த பையன் அதுக்கு அந்த சைடு போயிடுறான். மத்தவங்க எல்லாருக்கும் நடந்த மாதிரி அவன் காதுல சத்தம் கேட்க ஆரம்பிக்குது, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி மாற ஆரம்பிக்குது. ஹீரோவும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இங்க வராங்க, பாக்குறாங்க. அவன் சாக போறான்னு எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்குது. எல்லாரும் கத்துறாங்க, பயப்படுறாங்க. இவனும் அந்த மலையிலிருந்து உருண்டு விழுந்து அங்க இருக்கிற மரக்கிளை குத்தி அந்த இடத்துல இறந்தும் போயிடுறான். இவன் யாருன்னா அந்த ரெண்டு அத்லெட்ஸ் டால் பாய்ஸ் இருந்தாங்கல்ல, அதுல ஒருத்தன். இவன் இறந்து போனதை பார்த்து இவங்க எல்லாம் அதிர்ச்சியில இங்க கத்தி அழுதுட்டு இருக்க இந்த எபிசோட் டூ இங்க முடியுது. விறுவிறுப்பான அடுத்த சூப்பர் எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த series எப்படி போகுதுன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.